Pushpa 2வில் வந்து rashmika mandanna நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் அதில் வர ஸ்டெப்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்ததாகவும் அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டில் வந்து ஒரே ஒரு அந்த கை அசைவு, அந்த சின்ன கை அசைவு பண்ணுறதுக்கு பல மணி நேரம் அவங்க வந்து எடுத்துக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷூட் வந்து பல டேக் போயிருக்கு. அந்த ஒரு சின்ன அசைவுக்காக மட்டுமே பல டேக் போயிருக்காமா. இந்த பாட்டோட முதல் வார்த்தை வந்து சூடான என்ற வார்த்தை மூலமாக ஆரம்பிக்குது. இந்த பாடலோட வரிகளை வந்து விவேகா தான் எழுதியிருக்காரு. rashmikaவோட அந்த டான்ஸ் மூமெண்ட் தான் இப்போ வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த படத்தில் வந்து சில ஷூட்டிங் வந்து ரீஷூட் போயிருந்தது. அது ஏன்னு பார்த்தோம்னா விஎஃப்எக்ஸ் காட்சிகள் வந்து சரியாக வரல அப்படிங்கிறதுக்காக ரீஷூட் போயிருந்தாங்க. இப்போ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா 2024 டிசம்பர் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.